அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த யோகங்கள் அடிப்படையில் வசுமதி யோகம் என்ற ஒரு யோகா அமைப்பை சொல்கிறேன். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இது ஆணுக்கு பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும், இரு இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய அமைப்பு. வசுமதி யோகம் என்பது லான் போட்டிருக்க லக்குணம், அந்த லக்குணம் அல்லது ராசி. ராசினா சந்திரன் நிற்பது தான் ராசி, கருத்தில் கொள்ளுங்க. லக்குணம் ராசி, அதற்கு மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய ஸ்தானங்களில் குரு புதன் சுக்கிரன் ஆகியவர்கள் சேர்ந்திருந்தாலோ இல்லை தனித்திருந்தாலோ கிடைக்கப்பெறுவதுதான் இந்த வசுமதி யோகம். இந்த யோக அமைப்பு உள்ளவர்கள் செல்வாக்குடன் சிறப்பான வாழ்க்கை பெறுவார்கள். அதே போல் தனத்துக்கும் புகழுக்கும் இவங்களுக்கு குறைவே இருக்காது, அது சரளமாக இருக்கும். அதுக்கு எவ்வளோதான் அவங்க பணத்தை தான தர்மம் செய்தாலும் அந்த பணப்புழுக்கம் அவங்க கிட்ட இருந்து கொண்டே இருக்கும். இது மிகவும் சிறப்பான யோகம், தான தர்மம் செய்யக்கூடிய அமைப்பு பெற்ற யோகம். இதற்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா உபகாய யோகம், அதாவது உபகாய யோகம் என்று பெயர் உண்டு என்று தெரிவித்திருக்காங்க. கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.